ஆசை. நேற்று இன்றும். நேற்று இந்த கல்யாண நாள் அனிவர்சரி ரொம்ப கிராண்டாக செய்து நடந்துச்சு. எல்லாத்துக்குமே காரணம் முத்துவும் மீனாவும் தான். மீனா தான் எல்லாம் கண்டுபிடிச்சி அவளை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வராங்க. ஸ்டுடியோ கூட்டிகிட்டு வந்து ரொம்ப நல்லா நடந்துச்சு. அதுக்கு நடுவில் விஜய் டிவியுடைய சூப்பர் சிங்கர்ஸு ஆளுங்க பாட்டு பாடுறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது மாதிரி பாட்டு ஒவ்வொரு சீரியல் நடுவுலையும் வந்தால் ரொம்ப நாங்கள் என்ஜாய் பண்ணுவோங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. தனியாக கேட்குறத விட இது மாதிரி சீரியலுக்கு நடுவில் பாட்டு கொண்டாடலாம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அது முடிஞ்சிட்டோன்னே இப்போது இன்றைக்கி ரோகிணி அந்த இவங்கிட்ட போகிறா, இந்த சிட்டிக்கிட்ட போகிறா. சிட்டிக்கிட்ட போய் இப்போ முத்து உங்ககிட்ட நெருங்கிக்கிட்டே வரான், அந்த இந்த விஷயம் வீடியோ விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆள் ஆமாம் ஆமாம் அந்த மீனா தம்பி கூட என்கிட்ட வந்து கேட்டான் அப்படின்னு சொல்லும்போது இரு இரு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போது அந்த பையன் இருக்கிற வரலும் எனக்கு கணக்கு நல்லா எழுதின்னு இருந்தான், நல்ல பையன்தான் அப்படின்றான். என்ன நீ அவனையே போய் புகழ்ற? ஆமாம் கணக்கு வழக்கெல்லாம் ரொம்ப நல்லா செய்வான். ஏன் அவளை பார்த்துற பக்கத்துலேயே அவள் ஃப்ரெண்டு இருக்கா அப்படின்னா ரோகிணியுடைய ஃப்ரெண்டு நித்யா, அவளை பார்த்து நீ வேணா வந்து கணக்கு எழுதுறியா, என்ன என்னை பார்த்தா எப்படி இருக்குது, நான் ஐடியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். இருந்தால் என்ன ஒரு பார்ட் டைமில் வந்து எழுது, உனக்கு சம்பளம் தரேன் அப்படின்ற. எல்லாம் என் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்பிடுறான். அதுக்குள்ளே அங்கே ஹாஸ்பிட்டலில் அருண் இருக்கான் பாருங்கள், இந்த டிராஃபிக் இன்ஸ்பெக்டர், இந்த ஒரு பாட்டியை இடிச்சு தள்ளினானே அவன் அவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு அந்த இவ சீதா இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வரா. அங்கே சீதா என்ன பண்ணுறா, இவங்களை பார்த்துட்டு அவனுக்கு ரொம்ப வேலை டைட்டாக இருக்குது, யாரும் மினிஸ்டர் வராங்க, டிராஃபிக் கான்ஸ்டபிள்ஸ்லாம் கூப்பிட்றாங்க அப்படின்றதுக்காக அவன் பறக்கிறான். அதை பார்த்துட்டு சீதா நான் பார்த்துக்கிற அம்மாவை, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறா. இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. எல்லாம் பில்லுலாம் கூட நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து கட்டினா போதும் அப்படின்ட்டு அவங்க அம்மாவை ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறா. இது பார்த்துக்கிட்டு அவங்க அம்மாவுக்கு அவன் மேலே ஒரு ஒரு கண்ணு வருது. இதோட இன்னைய சிறக்கடிக்க ஆசை ரொம்ப அழகாக முடிஞ்சிட்ருக்குது. இந்த மாதிரி சூப்பர் சிங்கர்லாம் நடுவில் நடுவில் கொண்டாங்க, ரொம்ப நல்லா இருக்குது.